ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வருமான வரித்துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் 12th, diploma, டிகிரின்னு என்ன பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் இன்டர்வியூலாம் உங்களுக்கு வந்து இருக்காது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட்டு வந்து 22 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு புதுச்சேரி ரீஜனில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு 7th September அன்றைக்கி தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் சி லெவலில் தான் போஸ்டிங்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாடு அண்டு புதுச்சேரி ரீஜன்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 25 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கேண்டீன் அட்டண்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா யூஆருக்கு 13, ஓபிசிக்கு 6, இடபிள்யூஎஸ்க்கு 2, ஸோ எஸ்சி எஸ்டின்னு வந்து பாருங்கள் வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 18,000லேருந்து 56,900 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். அந்த 18,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 30,000 கிட்டக்க உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியை வந்து வரும். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மெட்ரிகுலேஷன் தான். நீங்கள் 10th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக வந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டேட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட்டு வந்து 8 செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட்டு வந்து பாருங்கள் 22 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்போ வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட் வந்து பாருங்கள் 1 அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுனா வந்து பார்த்தீங்கன்னா 1 அக்டோபர்லேருந்து நீங்கள் 5 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். So date of written exam வந்து எப்போ இருக்குன்னா உங்களுக்கு 6 அக்டோபர் அன்றைக்கி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 18லேருந்து 25 நான் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. How to அப்ளைல வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், tnincometax.gov.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களோட ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, உங்களோட ஐடி ப்ரூஃப்லாம், உங்களோட ஆதார்லேருந்து, பேன் கார்டு இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து அதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் உங்களோட 10th mark ஷீட்டாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அதுக்கான மார்க் ஷீட்டு, ஸோ அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஸோ உங்களோட பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும், சிக்னேச்சர் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் உங்களோட வேலிடான ஐடி ப்ரூஃப் இது எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் 2 ஸ்டேஜாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு 500 கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வேகன்சி கொடுத்துருந்தாங்க.
500 கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் 500 பேர் தான் வந்து அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த 500 பேரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க ஸ்டேஜ் 2ல். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். மல்டிபிள் சாய்ஸ் தான் கொஸ்டின்ஸ் வந்து வரும். 100 மார்க் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 25 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதில். ஸோ 3 மார்க் வந்து ஈச் கொஸ்டின்ஸ்க்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து தப்பாக எழுதுனீங்கன்னா ஒரு மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா ஒரு மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ்மே வந்து பாருங்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் வந்து உங்களுக்கான சிலபஸ்மே வந்து இருக்க போகுது. அது வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் எப்போ இருக்குன்னா உங்களுக்கு 6 அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கு காலையில் 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இருக்கும். சென்னையில் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போகுது. ஸோ எக்ஸாமுக்கான வென்யூ வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.